இளவயதாகட்டும் முதியவர்களாகட்டும் புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள தெரியவில்லை என்றால் யாரேனும் வாழ்க்கையிலே அமைதியை ஆள முடியுமா? இதை சொல்லுவதற்கு நானோ நண்பர் தமிழருவி மணியனோ நீதியரசர் திரு மகாதேவன் அவர்களோ தேவையில்லை. நமக்கு நாமே போதும். அதிகாலை பொழுதிலே எழுந்து நெஞ்சிலே கை வைத்து நம்மிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள் என்ன, மற்றவர்களுக்கு தெரிந்தால் நம் மானம் போய்விடுமே, மரியாதை போய்விடுமே என்ற எத்தனையோ கெட்ட பழக்கங்களோடு பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை நாமே விட்டொழிக்க வேண்டும் என்று நினைத்தால் உலகத்திலே ஒரு அயோக்கியன் குறைந்தான் என்பது சர்வ நிச்சயம். You be the change you want என்று மகாத்மா காந்தி அதைத்தான் சொன்னார். செய்கிறோமா? அல்லது செய்ய சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லுகிறோமா? நினைத்து பாருங்கள். இரண்டு பெண்கள் மேலை நாட்டிலே நடந்த பெண்கள் மாநாட்டிற்கு சென்றார்கள். மேலை நாட்டினுடைய மாநாட்டு தலைவியினுடைய நடை உடை பாவனைகளை பார்த்து நம்முடைய பெண்கள் வியந்து போய் நிற்க, மாநாட்டு தலைவி நேராக நம்முடைய பெண்களிடம் வந்து, தமிழ் பெண்களும் அடக்கம், உங்களிடம் நாங்கள் தோற்று போய்விட்டோம் என்று சொல்ல, வியந்து போன இவர்கள் எங்களிடம் எப்படி தோற்று போனீர்கள் என்று கேட்க, உலகமே போற்றுகின்ற ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உடன்பாட்டை நீங்கள் இதுவரை உடைக்கவில்லை, நாங்கள் உடைத்து விட்டோம், அதனால் தோற்று போய்விட்டோம். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியிலே பல்கலைக்கழகத்திலே வீரத்துறவி விவேகானந்தர் சீரிய ஒரு உரையை ஆற்றி முடித்தார். அரங்கம் அதிரும் கைத்தட்டு. உரை முடிந்தவுடன் பேராசிரியர் எட்மண்ட் பர்க் என்ற ஆங்கிலேய ஆசிரியர் எழுந்து இந்தியாவையும் விவேகானந்தரையும் மட்டம் தட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு பெண்களை அடிமைப்படுத்துகின்ற, பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற, மனைவியை அடிமையாக்குகின்ற தேசத்திலிருந்து வந்துதானே எங்களுக்கு நீங்கள் கற்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்க அரங்கமே அமைதியானது. அடுத்த நொடி வீரத்துறவி விவேகானந்தரிடமிருந்து பதில் சீறி பாய்ந்தது. பேராசிரியர் எட்வின் மெர்வின் அவர்களே, நான் கூறுகின்ற பதிலை கேட்டுவிட்டு பெண்களை இழிவுபடுத்துபவர்கள் யார் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி, எங்களுடைய இந்தியாவிலே மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாக பார்க்கின்றோம், உங்களுடைய மேலை நாட்டிலே தாயை தவிர மற்ற பெண்களை மனைவியாக பார்க்கின்றீர்கள், யார் பெண்களை அடிமைப்படுத்துவது என்று கூறினார். இதுக்கு நம்ம சந்தோஷப்படுறோம், கைத்தட்டுறோம். இன்றைய நிலை என்ன? ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக கனத்த மனத்தோடு இதனை பதிவு செய்கின்றேன். ஒரு மனுஷன் நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொன்னா, குன்றன நிமிர்ந்து நில் அப்படின்னு சொன்னா, ஒழுக்கத்தை தவிர வேறு எதாலும் முடியாது நண்பர்களே. ஏன் தெரியுமா? எங்கே தவறுகிறோம் என்று பாருங்கள், எதை செய்ய வேண்டும் என்று யோசியுங்கள்.
சமீபத்தில் ஒரு கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது. நிஜ உலக ஆபத்திலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு அத்துணையும் நீங்களும் செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கும் சொல்லித்தர வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். பதினாலு வயசு பையன் ஆறு வயசு பெண்ணை கற்பழித்து நெருப்பூத்தி எரிச்சு புகை வருதுன்னு போய் சொல்லி காவல்துறை கைது செய்கிறது. பதினாறு வயது பையன் பதினாலு வயது பெண்ணை கற்பழித்து நெருப்பு ஊற்றி தான் காதல் பண்ணுறான், காதலுக்கு அதை ஒத்துக்கல, ஒருதலை காதல், நெருப்பு ஊற்றி எரிக்கிறான். நாம் தமிழ் மரபை பற்றி பேசிக்கொண்டு மேலை நாட்டினர் நம்மை புகழ்ந்தார்கள் என்றால் மனதிலே மகிழ்ச்சி அடைகின்றோமே. இன்றைய நிலை என்ன? எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்? நகர்ப்புறங்களிலே உள்ள நூறு பள்ளிகளிலே ஆயிரம் மாணவர்களிடம் கணக்கெடுப்பு நடத்தினார்கள். அதிர்ச்சி அளிக்கக்கூடிய முடிவு. அறுபத்தி ஏழு சதவிகித மாணவர்களும் முப்பத்தி ஒன்பது சதவிகித மாணவிகளும் ஆபாச படங்களை செல்போனிலே பார்க்கிறார்கள், அதை தங்களுக்குள் பரிமாறிக்கொள்கிறார்கள். ஃபேன் ஃபிக்ஷன் என்ற காமரசம் ததும்பும் இணையதளத்தை பார்த்த இந்திய மாணவ இளைஞர்களின் மாணவிகளின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் ஒரு கோடியை தாண்டும். அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான இந்திய குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்லுகிறது. பெற்றோர்களே, பெரியோர்களே, ஒரு அருமையான அறிவுபூர்வமான அவையிலே இதனை நான் பதிவு செய்கின்றேன். உங்களால் முடிந்ததை யோசியுங்கள், முடிந்ததை செய்யுங்கள். உலகம் முழுவதும் சென்று நான் உரையாற்றுகின்றேன். வேற விமானத்தில் போய் இறங்கி எங்கேயாவது நாட்டில், சவுதி அரேபியா, குவைத், துபாய், எந்த நாட்டில் போய் இறங்குனீங்கனாலும் எல்லா ஆப்ஸும் க்ளோஸ் ஆகிக்கும். இந்தியாவில் வந்து இறங்குனீங்கன்னா எல்லாம் திறந்துக்கும். சுப்ரீம் கோர்ட் கோர்ட் சொல்கிறாங்க பார்லிமெண்ட்டை, இந்த நாட்டிலே உள்ள இளைஞ சமுதாயம் கெட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான கற்பழிப்பை பற்றி சொன்னேனே, அவர்களிடம் கேட்டால் செல்போனில் பார்த்தேங்கிறான். மெச்சூரிட்டி வர்றதுக்கு முன்னாடி நாலேஜ் வந்துடுதுங்க. உங்களுக்கு எனக்கு முப்பத்தஞ்சு வயசுல தெரிஞ்சது அவனுக்கு பதினஞ்சு வயசுல தெரியுது. அவன் என்ன பண்ணுவான்? எங்கு பார்த்தாலும் தீய செயல்கள். ஓ, இதை செய்யாவிட்டால் நாம் வாழ்க்கையில எதையோ இழந்து விடுவோமோ என்று அந்த இளைஞர் சமுதாயம் அதை தேடி ஓடுகிறது. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். குடும்ப உறவுகளை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அப்படி என்றால் நம்மை நாம் தானே காத்துக்கொள்ள வேண்டும். இந்த சமுதாயம் இப்படி போகிறது போகிறது என்று அறைகோல் விடுகிறோமே, அதற்கு அடிப்படையை தவிர்ப்பதற்கு நாம் என்ன செய்கின்றோம்? அப்படி என்றால் மூன்று மாதங்களுக்கு முன்னால் வந்த ஒரு தீர்ப்பை இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன் காரணத்தோடு. ஹரியானால ஜிண்டால் பல்கலைக்கழகம்னு ஒரு கழகம் இருக்கு, மிகப்பெரிய பல்கலைக்கழகம். ஹிர்திக், கரண், விகாஸ் மூணு பேர் அதில் படிக்கிறான். சட்டப்படிப்பு படிக்கின்றான், மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கின்றான். மிகப்பெரிய பல்கலைக்கழகம். தமிழகத்திலிருந்து சேர்ந்த ஒரு அபலை பெண் எம்பிஏ போய் அந்த பல்கலைக்கழகத்தில் சேர்றான்.
அதில் அந்த ஹிர்திக்ங்கிறவன் முன்னாள் மத்திய அமைச்சர், ரெண்டாவது உள்ள கரண்கிறவன் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய மகன். இவன் மூணு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை காதலிக்கிற மாதிரி நடுக்கணும், கெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். எப்படி பாருங்க சிந்தனை இளைஞர்களுக்கு. அந்த ஹிர்திக் சொல்கிறான், நான் செஞ்சு காமிக்கிறேங்கிறான். அந்த பெண்ணிட்ட ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ஆகிறான். அந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணுது. அபலை பெண், பேதை பெண், இங்கிருந்து சென்றவள், தமிழ் பண்பாட்டிலே வளர்ந்தவள். பிஎம்டபிள்யூ காரில் வர்றான், தினம் பேசுகிறான். ஒரு நாள் நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ல, ராத்திரி பதினோரு மணிக்கு உன்னுடைய புகைப்படத்தை எனக்கு அனுப்பு என்று கூறுகின்றான். அந்த ஒரு நொடி அந்த பேதை பெண் எடுத்த முடிவு அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவளை நார் நாராக கிழித்து போடப் போகிறது என்பதை அறியாத அந்த பெண், மாணவிகள் நிறைய பேர் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள், அனுப்பிச்சிட்றா. ஆப்பிள் ஐ கிளவுடில் அதை வச்சுட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போட்டுருவேன்னு தான் மட்டுமல்ல தன்னுடைய நண்பர்களுக்கும் விருந்தாக்கினான். இறந்து போயிடுவோம் நம்ம தாங்காதுங்கிற சூழ்நிலையில் அந்த பெண் இங்கே தொடர்பு கொள்கின்றால். அவர் ஆசிரியருடைய மகள். பதறி அடித்து இருவரும் ஆசிரியர்கள் விமானத்தை பிடிச்சி போகிறாங்க. எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். அந்த பெண்ணினுடைய நிலையை பார்த்து அந்த பெற்றோருக்கு என்ன கனவுகளோடு அனுப்பியிருந்தார்கள். போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அவனுடைய பேக்ரவுண்டை அக்யூஸ்டை பற்றி தெரிஞ்சோன்னா கம்ப்ளைண்ட் எடுக்கல. படித்தவர் அல்லவா, சுப்ரீம் கோர்ட்டு போகிறார். Supreme Court has given direction to register a case and investigate. ஒரு நல்ல காவல்துறை அதிகாரி பதிவு செய்கிறார். விசாரணை முடித்து சார்ஜ் ஷீட் போடுறார். சுனிதா அப்படிங்கிற ஒரு ஜட்ஜிகிட்ட வருது. நாற்பது நாட்களுக்கு முன்னால் வந்த தீர்ப்பு இது நண்பர்களே. இதை இந்த அவையிலே ஒழுக்கத்தை பற்றி பேசுகின்ற காரணத்தினால் பதிவு செய்கின்றேன். கதையல்ல, நிஜம். அந்த ஜட்ஜி அதை விசாரிக்கிறாங்க. முதல் முதலாக இந்தியாவிலே எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் எவிடன்ஸ், வாட்ஸ்அப்பில் ஒன்று அனுப்பிச்சிட்டு அந்த பக்கம் உள்ளவங்க பார்த்துட்டா ப்ளூ டிக் வருது இல்லையா? It is just like finger print because no two finger prints are identical unless it is taken from the same finger of the same person. அது தியரி, கன்க்ளூசிவ் ப்ரூஃப். அப்படி எடுத்துக்கொண்டு மூன்று குற்றவாளிகளுக்கும் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து முதல் முறையாக தீர்ப்பு கூறியிருக்கின்றார். நாம் ஒழுக்கத்திலே எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம்? இந்த இடத்திலே ஒன்றை பதிவு செய்கின்றேன். தன் மனையாளை தனிமனை இருத்தி பிறர் மனைக்கு ஏகும் பேதையும் பதறேன்னா. தான் மனைவியை தான் வீட்டில் வச்சுட்டு அடுத்தவன் வீட்டுக்கு போறவன் பதறான். தன் மனையாளை தாய்மனை அனுப்பி பின்பவள் பாரா பேதையும் பதறேன். நண்டு சிப்பி வேய் கதலி நாசமுறும் காலம் கொண்ட கருவழிக்கும் கொள்கை போல் போதம் தனம் கல்வி பொன்ற வரும் காலம் அயல் மாதர் மேல் வைப்பார் மனம்னா. நண்டு குஞ்சு பொறிச்சோன்னு செத்து போயிடும்.
வாழை குலதல்னு வெட்டிடுவான், மூங்கி பூ பூத்தோன்னு வெட்டிடுவான். இதெல்லாம் தன்னுடைய கருவே அதை அழிக்கிற மாதிரி ஒருத்தனுக்கு புகழ், பணம், படிப்பு எல்லாம் பெருசாக வந்துச்சுன்னா அவன் அழியணும்னு காலம் வந்துருச்சுன்னா அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசை வைப்பான்டான். தமிழ் இலக்கியத்திலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி சென்றிருக்கின்றான். இதை ஏன் சொல்லுகின்றேன் தெரியுமா? மெத்த படித்த இளைஞன் ஐடி படிக்கிறான், சென்னையில் போய் வேலை பார்க்குறான், மூன்று லட்ச ரூபா சம்பளம், கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த வாலிபன், தமிழகத்தை சேர்ந்த பெண், அவளும் ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறா. எத்திக்ஸ் வேல்யூ பற்றியெல்லாம் பேசுகிறோம்ல, ஒழுக்கத்தை பற்றி தானே பேசுகிறோம், அதுக்காக தான் இதை சொல்கிறேன். அத்துணை பேரும் நல்ல குடும்பம் நடத்துகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருடைய அப்பா அம்மாவும். ஆறு மாதங்கள் கழித்து முதல் கரு உருகிறாள். கணவன் வரும் வரை காத்திருந்து சொல்லுகின்றாள், கருவை கலைச்சிருங்கிறான். வந்தோன்ன ஆடி போகின்றாள். ஏன்னு கேட்கிறாள், சொல்ல மாட்டேங்கிறான். திருமணம் செய்வதற்கு முன்னாலே மற்றொரு மனைவி, இன்னொருவனுடைய மனைவியுடன் தொடர்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறாள் கணவி. சண்டை வருது, மனைவி தெரிஞ்சோன்னா சண்டை போடுறான், விரட்டுறான், போயிடுறான். பத்து மாதம் ஆகியும் பிறக்கலை, பா பார்க்கல. குழந்தை பிறந்துச்சு, போய் பார்க்கல. அம்மா அப்பா எல்லாம் போய் கெஞ்சுறாங்க. கணவன் இல்லாத பெண்ணாக வாழுகின்றால் பிள்ளைக்கு அப்பா யாருன்னு கேட்குறாங்கடா. நாலு நாள் கழிச்சு வர்றேன் போங்கங்கிறான். மருமகன் மனம் திருந்தி வந்து விட்டான் என்று எல்லோரும் நினைக்கின்ற நேரத்திலே நண்பர்களே, அன்னைக்கு நைட் அங்கே தங்குறான். திடீர்னு ஒன்றரை மணிக்கு முழிச்சு பிள்ளைய பக்கத்தில் காணா என்னங்கன்னு சொல்லி கணவனை எழுப்புறா. கிணத்துல தூங்குது, போய் பாருங்க. தான் பெற்ற பிள்ளையை ஒரு ஐடி படித்த இளைஞன், கோல்டு மெடல் வாங்கினவன், அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தவன், மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன், தன் பிள்ளையை கிணத்திலே எறிந்து விட்டான். சேம் ரிப்ளிகா இன்னொரு இன்சிடென்ட். அவன் பெங்களூர்ல வேலை பார்க்குற தமிழகத்து இளைஞன் செவுத்திலே அடித்துக் கொள்ளுகின்றான் தன்னுடைய பிள்ளை. எதற்கு இந்த படிப்பு? ஒழுக்கத்தை தராத கல்வி எதற்கு? நீதிமன்றத்தையும் காவல் நிலைய கதவுகளையும் பற்றி கனவில் கூட பார்க்காத அந்த பெற்றோர்கள் தினம் தினம் ஏறி இறங்கி கொண்டிருக்கின்றார்கள். எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்று கேட்டாரே, நாம் எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்? ஈன்றால் பசிகாண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் என பெற்ற தாய் பசியோடு இருந்தா கூட தப்பான செயலுக்கு போதறான். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். நான் வர்ற பொருள் நியாயமான வழியில வரணும்டான். அதுக்கு முன்னாடி சொன்னாங்க, சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும். ஆபிரகாம் லிங்கன் தன் குழந்தை படிக்கிற பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். உழைப்பின் மூலமாக வருகின்ற ஒரு டாலர் உழைப்பு இல்லாமல் வருகின்ற நூறு டாலரை விட உயர்ந்தது என்பதை என்னுடைய மகளுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லித்தாருங்கள். எழுதினவன் யாரு? ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி. உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வமும், ஒழுக்கமில்லா உயர்பேர் அறிவும், மனச்சான்றில்லா மனமகிழ் போகமும், மனிதநேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், தியாகம் சிறிதிலா இறை வழிபாடும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கையில்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே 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 என்பதை தெரிந்து கொள்வதற்காக படிக்க சொல்லுங்கள் பிள்ளைகளை. நீங்கள் படித்து கூறுங்கள், புத்தகங்களை படியுங்கள்.
சரி, ஒழுக்கம் வீட்டில் எப்படி நிமிர்ந்து நிற்கிறது? கணவன் மனைவியா நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஒப்ப முடிந்தால் மன வாழ்க்கை முன்னினுது. அந்த ஒத்து போக முடியாதனால தானே அந்த கொலை நடந்துச்சு. எங்க தவறும்? பெண் என்றால் யார்? மிகச் சாதாரணமாக நினைத்து விடுகின்றோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் ஒரு பெண்ணினுடைய மனதை பற்றி அருமையாக பதிவு செய்திருக்கின்றார். அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்து புனல் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணார் தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம்னா. என்ன அர்த்தம்? அத்திப்பூவை பார்த்துடலாம், வெண்ணிற காக்கையை பார்த்துடலாம், புனலிலே நீரிலே நீந்துகின்ற மீனினுடைய சுவட்டை பார்த்து விடலாமா? பெரிய ஞானியால கூட முடியாதான், கடவுளுக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாதான். எது? மனைவியினுடைய மனம்னா, பெண்களினுடைய மனம்னா. ஒரு மனைவி எப்படி இருக்கணும்னு சொன்னான், அன்னை தயையும் அடியாள் பணியும் மலர்பொன்னின் அழகும் புவி பொறையும் வண்ணமுலை வேசி துயிலும் விரல் மந்திரி மதியும் உடையவளே பெண்ணுன்னா. அது எப்படி இருக்கணும் வீட்டில்? இல்லால் அகத்திருப்ப இல்லாததொன்றில்லை, இல்லாலும் இல்லாலே ஆமாயின் இல்லால் வழிகிடந்த மாற்றம் உரைக்கு மேல் புலி கிடந்த தூராய் விடும்னா. ஒரு நல்ல மனைவி வீட்டில் இருந்தால் இல்லாததே இல்லை, அவளே கெட்ட மனைவியா இருந்துட்டா அப்படின்னு சொன்னா புலி அடைஞ்சிருக்கிற குகையா மாறிடணும். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, கணவன் மனைவி உறவிலே ஏற்படுகின்ற விரிசல் மிகப்பெரிய பாதகம். நீதியரசர் இருந்திருந்தால் அவருக்கு தெரியும், காவல்துறை அதிகாரியாக எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். நாளுக்கு நாள் ஆயிரக்கணக்கான வழக்குகள் நீதிமன்றத்தை பிரிவுகள் பிரிவதற்காக, சேருவதற்காக அல்ல. எப்படிப்பட்ட நாட்டிற்கு சொந்தக்காரர்கள், நம் ஒழுக்கத்தை பற்றி உயர்நாட்டினர் சொன்னார்கள் என்றவுடன் எல்லோரும் கைதட்டினோமே, எங்கே தவறுகிறோம்? வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காதவர்கள். குடும்ப வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்றால் அடிப்படை என்ன? கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பம் ஜெயிக்கும். இல்லாவிட்டால் குடும்பம் ரோட்டிற்கு வந்துவிடும். நம்மில் யார் ஜெயிப்பது என்பது அல்ல வாழ்க்கை. யார் விட்டுக் கொடுக்கிறார்களோ அந்த குடும்பம் தான் சிறக்கிறது. அந்த புரிதல் இல்லாததனால் இப்படிப்பட்ட பிளவுகள். கணவன் மனைவி உறவு என்ன? உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு நான் வள்ளுவன். உயிருக்கும் உடம்புக்கும் உள்ள உறவு என்னவோ அதான்டா கணவன் மனைவி உறவு. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இல்லடான். குறுந்தொகையிலே அருமையானது ஒரு பாடல், தலைவன் தலைவி பாடல், கணவன் மனைவிக்கு அப்படியே பொருந்தும்.
யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவேன். உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் சொந்தக்காரங்கல்ல, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததே இல்லை, நீனு நானும் பேசிக்கிட்டதே இல்லை. ஆனால் ஒரே ராத்திரியில் ஒரே பகலில் வந்து நீனு நானும் கணவன் மனைவி ஆயிரங்காலத்து பயிர்னு சேர்த்து வைத்துட்டான். அந்த கணவன் மனைவி உறவு, தலைவன் தலைவி உறவு எப்படின்னா எப்படி இருக்கும்னு தலைவன் தலைவிக்கு சொல்றான். செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. செம்மண் நிலத்துல மண்ணு மழை பெஞ்சா எப்படி சிகப்பா தண்ணி ஓடுமோ அதிலிருந்து மண்ணையும் தண்ணியையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுதாண்டா கணவன் மனைவி உறவு. அடுத்த பாடல், கருங்கண் தாக்கலை பெரும்பெரிது உற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லா வன்பிரல் கிளை முதல் சேர்த்து ஒடுக்கத்து பாய்ந்து உயிர் செகுக்கும் சாரல் நாட நடுநல் வார வருந்ததும் யாமே. இரவு நேரத்திலே கிளைக்கு கிளை தாண்டுகின்ற ஒரு மந்தியானது விழுந்து இறந்து போகிறது. ஆண் குரங்கு மந்தி. அது இறந்து போனோன்னு அந்த துக்கம் தாழாம பெண் குரங்கு போய் தற்கொலை பண்ணிக்க போகுது. மனைவி அல்லவா, கணவன் அல்லவா, கணவனை விட்ட பிறகு அப்பதான் தெரியுது அது வயிற்றுல குழந்தை இருக்குன்ட்டு. அதை கொண்டு போய் உறவுகள்கிட்ட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் விழுந்து செத்து போதும். அந்த மாதிரி நாட்டில் குரங்கு வாழ்கிற நாட்டிலிருந்து வர்ற நீனு நீ என்னை விட்டு பிரியக்கூடாதுடா, பிரிய மாட்டடா, எனக்கு தெரியுண்டாங்கிற.